நெத்திலி மீன் வறுவல் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல இஞ்சி, சின்ன வெங்காயம், மிளகாய், சின்ன சீரகம், பெரிய சீரகம், மிளகு, பூண்டு இதெல்லாம் போட்டு நல்லா சாந்தா அரைச்சு வச்சுக்கணும். நம்ம கழுவி வச்சு இருக்கிற மீன் எடுத்து கொஞ்சம் உப்பு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், நம்ம அரைச்சு வச்சிருக்கிற சாந்து, கொஞ்சம் கார்ன்பிளார் மாவு எல்லாத்தையும் போட்டு மீனை நல்லா பிசைஞ்சு வச்சுக்கணும். மீன் வறுக்கிற கல்லுல கொஞ்சம் எண்ணெய் ஊத்தி, எண்ணெய் சுட்டதுக்கு அப்புறம் மீன் ஒன்று ஒன்னா வச்சு ரெண்டு பக்கமும் நல்லா வேகிற வரைக்கும் வச்சுட்டு மீன் இறக்கிட வேண்டிதான்.